ஒரு பொருளாதார நெருக்கடி, ஒரு கஷ்டத்தில் இருக்கிறீங்க, கர்த்தர் உங்களுக்கு விடுதலை ஆகுறாருன்னா என்ன ஆகும்னா, அந்த ஏரியாவில் நீங்கள் ஸ்ட்ராங் ஆயிருவீங்க. Your weakest area will become your strongest area. கர்த்தர் ஒரு ஒரு பகுதியில் கிரியை செய்கிறாருன்னா, இப்போ பவுல் சொல்றாரு, ஆண்டவரே எனக்கு இதுக்காக நான் ஜெபம் பண்றேன், இந்த முள்ளை எடுத்து போடுங்கன்னு ஒரு ஜெபம் பண்றாரு. முள்ளை எடுத்துக்கோங்கன்னு ஜெபம் பண்ணா ஒரு தடவை ஜெபம் பண்ணா ஒன்றும் நடக்கல. ரெண்டாவது தடவை ஜெபம் பண்றாரு, ஒன்றும் நடக்கல. மூணாவது தடவை ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் முள்ளை எடுத்து போடாம பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமா விளங்கும்னு சொன்னா மனுஷன் இப்ப என்னங்கிறார் தெரியுமா? ஐயோ எனக்கு பலவீனம் வந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்குதேன்னு தெரியுமா? நான் அல்ல, அவர் பலனே வருது. நான் எங்கெல்லாம் வீக்குன்னு நினைக்கிறேனோ அங்க அவருடைய ஸ்ட்ரென்த்தை பார்க்கிறேன். எங்கெல்லாம் நான் லோவா இருக்கிறேன்னு நினைக்கிறேனோ அங்கெல்லாம் கர்த்தருடைய ஹையஸ்ட் ஸ்ட்ரென்த் என்னால் பார்க்க முடியுது. அதனால நான் பாதிக்கப்படுறதுல கர்த்தரை செயல்பட விட்டா அவர் என்னுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய வல்லமை வெளிப்படுத்துகிறார். அப்போ தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எங்கெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ அங்கெல்லாம் கர்த்தரை பேச இடம் கொடுங்க. ஆண்டவர் பேச, ஆண்டவருடைய வார்த்தை கேட்க, தியானிக்க இடம் கொடுங்க. அப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்க கேட்கணும். சம்பந்தம் இல்லாம பைபிள் படிக்கக்கூடாது, சம்பந்தம் இல்லாத பிரசங்கங்களை கேட்கக்கூடாது. உங்களுக்கு தேவையான உங்கள் வாழ்க்கையில எந்த பகுதியில் என்ன நடக்கணுமோ அதை பற்றின சத்தியங்களை கேட்கும் போதே வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். சரீரம் சுகவீனமா இருக்கா, பலவீனமா இருக்கா, நீங்க எப்படிப்பட்ட செய்தியை கேட்கணும்னா பரலோக செய்தியெல்லாம் கேட்காதீங்க, தெய்வீக சுகத்தை பத்தின செய்தி கேளு. நிறைய பேர் வியாதியில படுத்துட்டு பரலோகத்தை என்று காண்பேனோன்னு கேட்டுனா கிளம்பிட வேண்டியதான் அப்படியே படுக்கையிலே. உங்களுடைய கேள்வி ஞானம் எப்படி இருக்கணும்னா, இப்போ எனக்கு தேவை தெய்வீக சுகம், டிவைன் ஹீலிங், டிவைன் லைஃப்பை பற்றி நான் கேட்க போறேன். அந்த மாதிரி தேடி கேளுங்க, செலக்ட் பண்ணி கேளுங்க. நீங்க எப்படி இருக்கணும்னா, தேவ பிள்ளைகள் ரொம்ப செலக்டிவா இருக்கணும். வரதெல்லாம் கேட்கக்கூடாது. பி செலக்டிவ், குவாலிட்டியாக கேட்கணும். ஸோ வசனத்தை குவாலிட்டியாக கேட்கணும், சத்தியத்தை குவாலிட்டியாக கேட்கணும். உங்களுடைய எண்ணங்கள் குவாலிட்டியாக இருக்கணும்னா உள்ளே போகிற வசனம் குவாலிட்டியானதாக இருக்கணும். சும்மா அதட்டுறது, பயப்படுத்துறது, மிரட்டுறது, உருட்டுறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்கன்னா பயந்து போய் தான் கிடப்பீங்க. வார்த்தையை கேட்டீங்கன்னா விசுவாசத்தில் வளருவீங்க. அந்த பகுதியில் விசுவாசத்தில் வளரணும்னா அதை பற்றிய சத்தியத்தை நான் கேட்க வேண்டும். ஆமே. இன்னைக்கு இங்கே எந்த பகுதியிலிருந்து இன்னைக்கு விடுதலை ஆக போறோம்னா, இன்னைக்கு பயத்திலிருந்து கர்த்தர் ஒரு விடுதலை நமக்கு கொடுக்க போறார். சி ஸோ ஃபியர்லேருந்து ஒரு டெலிவரன்ஸ் பீப்புளுக்கு வேணும். பயம், பயத்திலிருந்து ஒரு விடுதலை. நான் பயப்படலன்னு எந்த மனுஷனும் சொல்ல முடியாது. பயத்தை காமிக்காம வேணா இருக்கலாம், ஆனால் எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு பயம் என்ன ஆகுது, இருக்குது. Some kind of fear. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? மனுஷனை ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ணதே ஃபியர் தான் தெரியும். ஃபர்ஸ்ட் மனுஷனை அட்டாக் பண்ணதே ஃபியர் தான். ஆதாம் சொல்றான், பயந்து ஒளிந்து கொண்டோம். What is your problem? ஆதாம், உனக்கு பிரச்சனை என்ன? ஆதாம் எங்கே இருக்கிறான்னு கேட்டப்போ அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? தோட்டத்தில் உலாகுகிற சத்தத்தை கேட்டு நாங்கள் நிர்வாணிகளா இருக்கிறதுனாலே பயந்து ஒளிந்து கொண்டோம். Fear separates you from God. பயம் தேவனிடத்திலிருந்து உங்களை பிரிக்க பார்க்கிறது. வேதம் சொல்கிறது, பயம் வேதனை உள்ளது. பயம் எந்தெந்த வழியிலிருந்து வருதுன்னு சொல்லவே முடியறதில்ல.
பயம் எந்த ஏஜ் குரூப் அட்டாக் பண்ணதும் கண்டுபிடிக்க முடியாது. சின்னதுலேருந்தே பயம் இருக்குது. சின்ன பிள்ளைங்க பயப்படுது. ஸ்கூலுக்கு போக பயம், எக்ஸாம் வந்தால் பயம், எதை நினச்சாலும் பயம், இதை பார்த்தா பயம், அதை பார்த்தா பயம், ஏதோ ஒரு வழியாக பயம் வந்து. Fear is a tool of the enemy. பயம் பிசாசு பயன்படுத்துகிற ஒரு ஆயுதம். Don't get comfortable with fear. பயத்தில் நீங்கள் ரொம்ப நாள் இருக்கக்கூடாது. பயத்தை நீங்கள் எதிர்க்க வேண்டும். நான் விசுவாசிக்கிறேன், இன்னையோட சில பயங்கள்லாம் உங்களை விட்டு வெளியேற போகுது. Going to get free. நீங்கள் ஃப்ரீ ஆக போறீங்க. பயம், பலவிதமான பயம் மனுஷன் இன்னைக்கு பாதிக்கப்பட்டுட்டு பாருங்க. பயம் எப்படின்னா, பயம் பயங்கர ட்ரிக்கி. உங்களை உங்க கிட்ட வராமல், உங்களை தொடாமல் உங்களை பயப்படுத்த முடியும். ஃபியர்ன்றது it is a spiritual திங்னு நான் சொல்லுவேன். பயம்ன்றது ஃபிசிக்கல் திங் கிடையாது, அது ஒரு ஸ்பிரிச்சுவல் திங். சிலதை பேசி சிலதை யோசிக்க வச்சு உங்களை பயப்படுத்தலாம். ஃபியர் எங்கிருந்து வரும்னே தெரியாது. கோலியாத் ஒருத்தனையும் தொடவே இல்லை, ஆனால் அத்தனை பேரையும் நாற்பது நாள் பயத்தில் வச்சிருக்கிறான். காலையில் ஒரு தடவை வருவான், சாயந்தரம் ஒரு தடவை வருவான், அவன் பேசுவான், அத்தனை பேரும் பயந்து உள்ள போயிடுவாங்க. அப்போ fear is transferred through words. நான் நம்புகிறேன், ஒரு வார்த்தையினால பயம் வரும்னா வார்த்தையினால விசுவாசமும் வரும்னு நான் நம்புகிறேன். வார்த்தையை கேட்டு நீங்கள் பயப்படுவீங்கன்னா இன்னைக்கு வார்த்தையை கேட்டு நீங்கள் விசுவாசிக்கணும். அந்த விசுவாசத்தினால பயத்தை நீங்கள் ஜெயிக்கணும். இந்த கோலியாத் நாற்பது நாட்கள் பேசிய ஜனங்களை பயத்தில் வைக்கிறான். பேசிய ஜனங்களை பயத்தில் வச்சு ஒருத்தனும் இறங்கி வர முடியாத மாதிரி பண்றான். அப்போ பயம் மிக கொடுமை உள்ளதாய், வேதனை உள்ளதா. பொருளாதாரத்தை நினைச்ச பயம், கவலை, இதெல்லாம் மனுஷனுக்குள்ள இருக்குது. இயேசு வந்து பார்த்து ஷாக் ஆகுறாரு, என்னப்பா இப்படி இருக்கிறீங்க, எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை உடுப்போம், எண்ணத்தை குடிப்போம்னு பயத்திலையும் கலக்கத்திலையும் இருக்கிறீங்களே. நாளைக்கு பிரச்சனைக்கு நான் என்ன பண்ண போறேன், தேவைக்கு என்ன பண்ண போறேன், கஷ்டத்துக்கு என்ன பண்ண போறேன், பொருளாதாரத்துக்கு என்ன பண்ண போறேன், பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட என்ன பண்ண போறேன், என் பிஸ்னஸ் எப்படி நான் கொண்டு போக போறேன், இந்த வியாதி என்னவா முடியும், ஏதோ ஒரு பயத்தில் இருக்கே நீ. பிசாசு சில சூழ்நிலைகளை ஆயுதமாய் பயன்படுத்தி உனக்குள் பயத்தை விதைக்கிறான். சில பிரச்சனைகளை பார்க்கும்போது உனக்குள்ள பயம் வருது. சில சம்பவங்கள் நடக்கும்போது பயம் வருது. சிலர் பேசினா உனக்கு பயம் வருது. ஒரு டாக்டர்கிட்ட பேசினா உனக்கு பயம் வருது. என்ன பிரச்சனை உனக்கு? உன்னை சுத்தி நிறைய நடக்குதா? இன்னைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை விடுதலை ஆக்குவதாக.